துப்பறியும் ஏஸ். நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆஹா, என்ன? எதுக்காக நீ தேவையில்லாம அவசரப்படுற? புலிக்கு போய் ஆய் சொல்ல போறியா என்ன? போதும். என்னோட கசின் குழந்தையா இருக்கிறதுனால நானும் குழந்தையா இருப்பேன்னு நினைக்காதீங்க, புரியுதா? அப்ப நீ குழந்தையா தான் ஆகணும். ஏன்னா சின்ன பசங்கப்பா, அவங்கள புரிஞ்சுக்கணும்ல. சரி சரி போ, என்ஜாய் பண்ணு. பாய். ஏஸ், என்ன? ஒழுங்கா உன்னோட கேண்டிய உன் தம்பியோட ஷேர் பண்ணிக்கணும், ஓகே? பேராசையால நீயே சாப்பிட்றாத, சரியா? இதோ எங்க ஜூவோட பெருமைகள். இவர்தான் ராயல் பெங்கால் டைகர். இல்ல, இங்க போட்டோஸ் எடுக்க அனுமதி இல்ல. ஏன் கூடாது? புலிகளுக்கு அது ரொம்பவே தொந்தரவா இருக்கும். உங்களுக்கு அது தெரியாதா? நிஜமாவா? காட்டுக்குள்ள எத்தனை புலிகளை போட்டோ எடுக்கிறாங்க? பகல் நேரத்துல ஒரு போட்டோவா அவங்கள தொந்தரவு பண்ண போது முட்டாள்தனமா இருக்கு. என்ன? அவங்கள புடிங்க. ஊப்ஸ், கமான் வா வா ஏஸ். ஏஸ், உனக்கு எப்படி? வாவ், புலிக்கு நீயும் டாட்டா காட்டின போல. வாழ்த்துக்கள், கடைசியில நீயும் சின்ன பையனா ஆயிட்ட. மார்க், நீ வந்து மறுபடியும் ஜூவை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு போலீஸ் ஆபீசரா போக வேண்டாம். என்ன? ஏன்? சரி, நீ ஏன் அங்க போக கூடாது? அங்க காவலாளர் என்ன பார்த்தாருன்னா அப்புறம் சத்தம் போடுவாரு. அது அசிங்கமா இருக்கு. என்ன? அப்போ நீ அங்க என்ன பண்ணேன்னு சொல்லு. நான் இல்ல, அது என்னோட முட்டாள் கசின். எனக்கு இப்போ ஒரு தகவல் வேணும். இதுக்கு நடுவுல என்னோட செமினாருக்கு வேற நான் போய் ஆகணும். என்ன நடக்குதுன்னு நீ சொல்ற வரைக்கும் நான் எங்கேயும் போக போறதா இல்ல. போன வருஷம் என் கசின் இங்க வந்தப்போ அந்த புலியை எடுத்த போட்டோ தான் இது. இந்த வாட்டி எடுத்த போட்டோ இதோ இருக்கு, 2 நாளைக்கு முன்னாடி. சரி, ரெண்டுமே ஒரே புலி கிடையாது. ஸ்ட்ரைப்ஸ பாரு, ரெண்டு புலிக்கும் ஸ்ட்ரைப்ஸ் வித்தியாசமா இருக்கு. உனக்கு தெரியுதா?
அப்படின்னா முன்னாடி இருந்தது எங்க போச்சு? போன வருஷம் நான் எல்லா லோக்கல் நியூஸ் பேப்பரையும் நான் பார்த்துட்டேன். அதை பத்தி எனக்கு ஒரு ரிப்போர்ட்டுமே இல்ல. புலி இறந்து போனதாவோ இல்ல வேற புலி மாத்திருக்கிறதாவோ கூட இல்ல. இது வினோதமா இல்ல? எதுவுமே சொல்லாம இந்த நகரத்தோட பெருமையான புலின்னு மட்டும் சொல்றாங்க. கடவுளே, அப்ப அந்த புலிய பாத்துக்கிறவரை நம்ம அரெஸ்ட் பண்ணி ஆகணும். ஆனா அவன் எதுவும் சொல்ல மாட்டானே. அதனால நான் சொல்றத மட்டும் நீ பண்ணா போதும். சரி சரி, நான் ஜூக்கு போறேன். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இதோ இவர்தான் இயற்கை மனிதர் சார் ரெண்டல் ரிவர்ஸ். நண்பர்களே, சுற்றுச்சூழல் ஆய்வாளர்களே, இது நம்ம இயற்கைக்கு திரும்ப போக வேண்டிய நேரம். ஏன்னா நம்ம அதிகமாவே தீங்கு பண்ணியிருக்கோம். ஆமா, இப்ப அதை பத்தி நிறைய விழிப்புணர்வு இருக்கு. வேட்டையாடுறவங்களுக்கு மிருகங்களை கஷ்டப்படுத்த கஷ்டமா இருக்கு. இந்த 2 வருஷங்கள்ல இந்த ஜூ ஆயிரக்கணக்கான மிருகங்களை காப்பாத்திருக்கு. ஆனா அதுக்கும் மேல நமக்கு வேணும், இன்னும் பெரிய இடங்கள் நமக்கு தேவைப்படுது. நம்ம ஒரு புது இயற்கை சரணாலயத்தை உருவாக்க போறோம். அது கிட்டத்தட்ட 2000 ஏக்கர்களை கொண்டதா இருக்கும். அடிப்பட்ட கஷ்டப்படுற மிருகங்கள் உலகம் முழுக்க இருந்து அழைச்சிட்டு வரப்படும், இங்க பாதுகாக்கப்படும். இந்த பாதுகாப்பான இடத்துல அந்த மிருகங்கள் எல்லாம் ரொம்பவே நிம்மதியா வாழ்வாங்க. அதனால ப்ளீஸ், நீங்க நன்கொடையா கொடுக்கிற ஒவ்வொரு காசும் இதுக்கு தான் போகுது. நான் என்னோட சார்பில் இந்த ப்ராஜெக்டுக்கு $20 மில்லியன் கொடுக்குறேன். இதோ இங்க $5 மில்லியன் செக் இந்த நல்ல விஷயத்துக்காக கொடுக்கறாங்க. Thank you mister Muscles. நீ சொன்னது சரிதான் ஏஸ். வெளிநாட்டுல இருந்து நமக்கு ரிப்ளை வந்திருக்கு. நான் சீஃப் கிட்ட உடனே இதை பத்தி பேசணும். உனக்கு கண்டிப்பா தெரியுமா? ஆமா சார், நம்ம அவங்கள பத்திரமா மீட் ஆகணும். அப்பதான் மிருகங்களை இந்த மாதிரி பண்றவங்களை நம்மளால பிடிக்க முடியும். அப்புறம் ஏஸ், நீ இதை எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொல்லு. இதுக்கு பேர் தான் கவனமா அப்சர்வ் பண்ணி கணிக்கிறது. சீஃப், இவனை பத்தி உங்களுக்கு தெரியும்ல? ஆனா அதுல சரியா தான் சொல்லியிருக்கான். ஆனா உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணாம நம்ம எப்படி திரும்ப கொண்டு வரது? அவங்க பிஸியா இருக்கும் போது நம்ம பண்ணலாம். அதை நான் எப்போன்னு உங்களுக்கு சொல்றேன். இப்ப நீங்க டியூட்டில இல்லையா சார்? ஆமா, என்னோட பேபி இப்ப தூங்கிட்டு இருக்கு. நீங்க யாரு? அந்த லிம்ப் எப்படி உங்களுக்கு கிடைச்சது? நான் வன விலங்குகள் மீட்பு குழுல வேலை பார்த்துட்டு இருந்தேன். நாங்க இந்தியால இருந்தோம். வேட்டையாடுறவங்க பெண் புலிய புடிச்சிட்டாங்க. அங்க நாங்க செயல்படலைன்னா எங்களுக்கு என்ன ஆயிருக்கும்னு நல்லாவே தெரியும்.
என்னால முடிஞ்சதை நான் அப்ப பண்ணேன். அந்த வலை மேல நான் குதிச்சேன். புலி அப்ப பயந்துருச்சு. அதை நான் காப்பாத்த போறேன்னு அதுக்கு அப்ப தெரியல. அதனால அப்ப என் காலை கடிச்சிருச்சு. ஆனா வேட்டையாடுறவங்க மாட்டிக்கிட்டாங்க. மீட்பு குழு அதுக்கப்புறமா அவங்கள கைது செஞ்சிட்டோம். புலினா உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா? என் உயிரை விட. ஆமா, நீங்க யாரு? ஒரு நிமிஷம். ஆமா, ஜூல போட்டோ எடுத்தது நீ தானே? என்னோட கசின் பண்ணா. எதுக்கு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? இங்க இருந்து போ, என்ன தனியா விடு. சாண்டர்ஸ், எனக்கு தெரியும் போட்டோ எடுக்கிறதுனால புலிக்கு தொந்தரவு ஏற்படாதுன்னு. ஆனா இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது பழைய புலி கிடையாது. அப்படின்னா அந்த புலி எங்க போச்சு? நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னே எனக்கு புரியலப்பா. இது உங்களோட குடும்பம் தானே? உங்க அம்மா அப்பா, மனைவி, மகன். இப்ப எங்களோட ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் உங்களோட கிராமத்துல இருக்காங்க. உங்க குடும்பத்தை கவனிச்சிட்டு இருக்காங்க, பாதுகாத்துட்டு இருக்காங்க. அவங்க பத்திரமா இருக்கணும்னு நீங்க ஒத்துழைச்சீங்கன்னா அவங்கள காப்பாத்திரலாம். அப்படி இல்லைன்னா எங்களோட ஃபோர்ஸஸ் திரும்ப வந்துருவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு மனுஷனுக்கு புலியை இவ்ளோ பிடிச்சிருக்குன்னா இப்படி புலிகளை கடத்துறத பார்த்து சும்மா இருக்க மாட்டான். அப்படின்னா நீங்க எதையோ பார்த்து பயந்து போயிருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க வாழ்க்கைக்காக தானே? இதுல யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க? எனக்கு தெரியாது. எனக்கு ஒரு ஃபோன் கால் மட்டும்தான் வந்துச்சு. ஏதாவது வெளியே சொன்னா என் குடும்பத்தை கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டினாங்க. ஆனா ஒருத்தனுக்கு தான் இதை பத்திலாம் தெரியும். அந்த ஒருத்தன் யாருன்னு எனக்கு தெரியும். இந்த ஜூல மத்த வெளிநாட்டு மிருகங்களை பத்தி உங்களுக்கு எவ்வளவு தெரியும்னு சொல்லுங்க. நான் வெறும் புலிய மட்டும்தான் பார்த்துப்பேன். மத்த மிருகங்களை பத்தி எனக்கு தெரியாது. ஆனா நான் தெரிஞ்சுக்க முயற்சி பண்றேன். உங்களுக்கு பிடிச்ச புலிக்கு ஒண்ணு நடக்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு ஞாபகம் இருக்குல்ல? இங்க பாதுகாக்கிறவங்க யாராவது ரொம்ப சந்தோஷமாவோ இல்ல குற்ற உணர்ச்சியோடவோ இருக்காங்களான்னு பாருங்க. ஏன்னா ஒண்ணு அவங்கள பயமுறுத்தி இருக்கலாம், இல்லைன்னா லஞ்சத்தை கொடுத்துருக்கலாம். மிச்சத்தை நாங்க பாத்துக்கிறோம். அப்புறம் ஒவ்வொரு மிருகங்களுக்கும் சாப்பாட்டுக்கு எவ்வளவு ஆகுதுன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும். ஜூவை பாத்துக்க எவ்வளவு செலவாகுதுங்கிறத நாங்க தெரிஞ்சுக்கணும். அத நான் பாத்துக்கிறேன். 3 நாள்ல உங்களுக்கு சொல்றேன். ஹேய்ஸ், நீயா உணர்ச்சிகளை பத்தி பேசுற? எனக்கு தெரியும் உன்னோட மூளைக்குள்ள சின்னதா ஒரு எமோஷன் இருக்குன்னு. உணர்ச்சிகளை நம்ப கூடாது, பணத்தை தான் நம்பணும். அடுத்த ஷிப்மெண்ட் எங்க போகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எப்படி? பெட்டை வளர்க்குற யாராவது ஒருத்தர் தேவை. அதுவும் கொஞ்சம் அறிவாளியா எனக்கு தேவை. என்ன இந்த நேரத்துல இங்க வந்திருக்கீங்க? என்னோட டாக், அதுக்கு என்னாச்சுன்னே தெரியல சார். இவன் எப்படி நடுங்குறான்னு பாருங்க. அப்படின்னா நீ இவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்பா. இவன் 2 நாளா இப்படிதான் சார் இருக்கான். நான் உங்களை தான் நம்பி இருக்கேன். ஜூ டாக்டர் நீங்க தானே? என்னோட செல்ல டாக் பாவம். ப்ளீஸ் ப்ளீஸ், இவன் இல்லாம நான் வாழ மாட்டேன். நானும் செத்துருவேன். பா, சரி சரி, அத குடு. நீங்க இரு.
அப்புறம் இதோ மிஸ்டர் ரெண்டல் ரிவர்ஸ். உலகம் முழுக்க இவர் டூர் போய் விலங்குகளை பாதுகாக்க இவர் பணம் சேர்க்கிறாரு. அதுலயும் ரொம்ப பெரிய வைல்ட் லைஃப் சாங்சுவரிக்காக. மிஸ்டர் ரிவர்ஸ், அதுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படும்? உன்னை நாங்க அரெஸ்ட் பண்றோம். என்ன இது, அரெஸ்ட் பண்றாங்களா? என்ன நடக்குது இங்க? ஒன்னும் புரியலையே. என்ன மிஸ்டர் மசில்ஸ், நீங்க வெளிநாட்டு மிருகங்களை கடத்திட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? சமீபத்துல ஒரு ஷிப்மெண்ட் அனுப்பியிருக்கீங்க ஒராங்குட்டானுக்கு, அதுவும் ஜூல இருந்து காலையில 3 மணிக்கு. என்ன? எப்படி? ஏஸ், மேல சொல்லு. புலி வித்தியாசமா இருக்குன்னு நாங்க போட்டோல கண்டுபிடிச்சிட்டோம். அதனால நாங்க ஆராய்ச்சி பண்ணோம். உங்க ஜூல பாதுகாவலரை பார்த்தோம்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், இந்த இடத்துக்குள்ள நீங்க வரக்கூடாது.
மன்னிச்சிருங்க, ஏன்னா எனக்கு மிருகங்களை ரொம்பவே பிடிக்கும். அதை விட அதுங்களை பத்திரமா பாதுகாத்து தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற ஹீரோஸை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் நான் உங்களுக்கெல்லாம் ஹாய் சொல்லலான்னு வந்தேன்.
அப்படியா? உங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்க வந்து காஃபி குடிங்க.
புலிகளை பாத்துக்கிறவரு ரொம்பவே பாவம். அது மனுஷங்களை சாப்பிடுற மிருகமாச்சே, அவர் பயப்படல?
ஓஹோ, அவருக்கு புலி ஒரு குழந்தை மாதிரி. ஒரு புலிய பாதுகாக்க போய் அவருக்கு ஒரு காலே போயிடுச்சு. ஆனாலும் அதை காப்பாத்துறதுல தான் இருக்காரு.
என்ன அவ்வளோ டெடிகேஷனா அவரு? உங்க எல்லாருக்கும் அவங்கவுங்க மிருகங்களை தெரியுமா?
இல்ல, இந்த ஜூல ஒவ்வொரு கேர்டேக்கருக்கும் அவங்களோட மிருகம் மட்டும்தான் தெரியும். அதனால எங்க மேல அது பாசமா இருக்கும். மத்த மிருகங்களோட வாசனை அதுங்களுக்கு வர வாய்ப்பு இருக்காது. அது எப்படின்னா, என்னோட மானுக்கு அது கம்ஃபர்டபுளாவே இருக்காது. ஒருவேளை புலியோட வாசனை என்கிட்ட இருந்து வந்தா. அதனால நான் புலியோட குகைக்கு கிட்ட கூட போக மாட்டேன்.
அப்படின்னா ஜூல எப்படி வேலை கிடைக்குது?
மிஸ்டர் ரெண்டல் ரிவர்ஸ் தான் எங்க எல்லாரையும் வேலைக்கு எடுப்பாரு.
சாண்டர்ஸ் ரெக்கார்டை வச்சு மத்தவங்க சொன்னதெல்லாம் உண்மைங்கிற விஷயம் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. மத்த கேர்டேக்கர்ஸோட ரெக்கார்டை வச்சு பார்த்தா அவங்களாம் ரொம்பவே அப்பாவிகளா இருக்காங்க. ஆனா இந்த மொத்த ஜூவோட ஆபரேஷனுக்கும் ஒருத்தர் தான் தலைவன், அந்த வெட். என்ன விடுங்க. இந்த டாக்டர் தான் ஒவ்வொரு வாரங்களும் மிருகங்களை கவனிக்கணும். அதனால மிருகங்களை மாத்தி வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவருக்கு தெரிஞ்சிருக்கும். உன்னால எதையும் நிரூபிக்க முடியாது. அப்ப நீயே சொல்லிட, எப்படி ஒரு சாதாரண வெட்டினரி டாக்டருக்கு இவ்ளோ தங்கங்கள் வந்துச்சு? அது எங்க குடும்பத்தோடது. பாரா, பணத்தை வச்சுதான் கடந்த 5 வருஷங்களா இது எல்லாத்தையும் நீ வாங்கியிருக்க.
அப்படின்னா நீ மிருகங்களை கடத்திட்டு இருக்கியா? உன்னோட கட்டளைப்படிதான். முட்டாள்தனமா இருக்க. ஜூவோட செலவுகள் எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டோம். உன்னுடைய அக்கௌண்ட்ல எல்லாமே தப்பு தப்பா தான் காட்டுது. பெரிய டிஃபரன்ஸா இருக்கு. முக்கியமா சாப்பாட்டுக்கும் பாதுகாப்புக்கும். வேற வேற அக்கௌண்ட்ல இருந்து தெளிவான அக்கௌண்ட்ஸ் எல்லாமே என்னோட அக்கௌண்ட் புக்ல நோட் பண்ணியிருக்கேன். சைவ உணவுல இருந்து அசைவ உணவு வரைக்கும், அப்புறம் மெடிக்கல் விஷயங்கள், பாதுகாப்பு. நீ பெரிய பார்ட்னரா இருக்கிற கம்பெனிஸா பீட்டர்? இப்படி பண்ணி உன்னை பாதுகாக்கலாம்னு நினைச்சுக்கிட்ட, விலங்குகளை பாதுகாக்கிறேங்கிற பேர்ல அதை கடத்தி வச்சுக்கிட்ட, அதுவும் லீகல் பேப்பர்ஸோட. அதுக்கப்புறம் நீ சுலபமா ஜூல இருந்து வெளியே எடுத்து அனுப்பிடுவ. அதுக்கப்புறம் திரும்பவும் காட்டுக்குள்ளேயே விட்டுருவ. அதுக்கப்புறம் அதுங்களை இல்லீகலா புடிச்சு வித்துருவீங்க. அந்த புலிக்கு எவ்வளவு பணம் கிடைச்சது? ஒரு $10 மில்லியன் கிடைச்சிருக்குமா? ஒராங்குட்டான் எல்லாம் அனுப்பப்படுதுங்கிறத நீ எப்படி கண்டுபிடிச்ச? ஒராங்குட்டான்ஸோட பாதுகாவலர்கள் எல்லாருமே திடீர்னு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியில இருந்தாங்க. நாங்க அவங்கள இரவும் பகலும் கவனிச்சோம். அதை வச்சுதான் இன்னைக்கு அதுங்கள கடத்துவாங்கன்னு நாங்க நினைச்சோம். ஃபுட் அண்ட் மெயின்டெனன்ஸ் ட்ரக் வரும்போது அப்படிதான் அவங்க கடத்திருக்காங்க. என்னோட பேர்ல இவங்க இத்தனை மிருகங்களை கடத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. மசில்ஸ் இதுங்களா அப்ப எதுக்கு தான் உதவ போகுது? பணத்துக்கு கூட இது உதவ மாட்டேங்குது. அவனை இழுத்துட்டு போங்க. நீ சாதிச்சிட்ட ஏஸ், கலக்கிட்ட. தப்பு பண்றவங்க வாழ்க்கை முழுக்க ஜெயில தான் இருக்கணும். Good job Ace. என்ன ஏஸ், கேஸ நீ முடிச்சிட்ட? ஆமா, இப்ப நீ எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லு. உனக்கு தெரியுமா, இதுல மசில் மட்டும் குற்றவாளி கிடையாது. என்ன சொல்ற நீ? உண்மையான குற்றவாளிகள் கடத்தல்காரங்க மட்டும் கிடையாது, பெட்ஸா இந்த மிருகங்களை வாங்குறவங்களும் தான். இவங்கெல்லாம் அவங்க ஸ்டேட்டஸ்க்காக வாங்குறாங்க. அவங்க பண்ற தப்புக்கும் அவங்க அனுபவிச்சே ஆகணும். இவங்கள ஜெயில அடைக்கணும், வீட்டை விட்டு தூரமா கூட்டிட்டு போகணும், பூட்டி வைக்கணும், அவங்களுக்கு விருப்பமில்லாத விஷயத்த பண்ண சொல்லணும். அப்பதான் அவங்களுக்கு நிஜமாவே புரியும் இந்த உயிரினங்களை அவங்க எவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்கன்னு. ஹேஸ், போதும் போதும். இன்னும் நம்ம நிறைய நல்லது பண்ணலாம்னு நினைக்கிறேன்.